Om Sairam. என் அன்பு குழந்தையே, இப்போது உன் வாழ்க்கையில் ஒரு மடங்கு கஷ்டப்படுகிறாய் என்றால் உன் எதிர்காலத்தில் இரு மடங்கான சந்தோஷம் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது என்றுதான் அர்த்தம். அந்த சந்தோஷங்களை இனி நீ அனுபவிக்கப் போகிறாய். உனக்கு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. நினைத்த ஒரு வாழ்க்கையை நீ அடையப் போகிறாய். நீ நினைத்த ஒரு வாழ்க்கையை அடையப் போகிறாய். அதற்கு நான் உனக்கு துணையாக இருக்கப் போகிறேன். உன்னுடைய உழைப்பிற்கேற்ற பலன் கிடைக்கப் போகிறது. கஷ்ட காலத்தையே கழித்த உனக்கு அற்புதமான பிரதிபலன் இரு மடங்காக வெற்றி கிடைக்கப் போகிறது. அனுபவி, சந்தோஷமாக இரு. இனி நீ நிம்மதியான வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். இதுவரை நீ கஷ்டப்பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் நல்லதொரு விடிவு காலம் கிடைக்கப் போகிறது. அதற்கான பலனை நல்ல முறையில் அனுபவிச்சு கவலைப்படாமல் மகிழ்ச்சியாக இரு. இனி உன் வாழ்க்கையில் அனைத்தும் வெற்றிதான் தங்கமே. செல்வமே, உன்னட்ட என்ன இல்லை தங்கமே? அறிவா, திறமையா, குணமா, இவற்றில் எல்லாம் உன்னிடம் கொட்டி கிடக்கிறது, நிறைய இருக்கிறது. நீ ஏங்கும் அன்பு யாரிடம் இருக்கிறது? உன்னை எல்லோர் முன்பும் நீ காட்டும் அன்பை அலட்சியப்படுத்திய உள்ளத்திற்காக, அவர்கள் அன்பிற்காக ஏங்கி நிற்கிறாயே நீ. தவறு தங்கமே. அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று அறிந்த பிறகும் உன் மனம் புண்ணாகிவிட்டது. எது நிரந்தரம் என உனக்கு புரிய வைக்க சில நிகழ்வுகளை உன் முன் நிறைவேற்றப் போகிறேன். உன் வாழ்க்கையில் தொழிலில் கஷ்டம் சர்க்கல்கள் கண்டுள்ளாய் என்றால் நீ வாழ்க்கையில் வெற்றியடைய தகுதி விட்டு ஆகிவிட்டாய் என்றுதான் அர்த்தம். எல்லாம் சரியாகிவிடும், கலங்கக்கூடாது. இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்கப் போகிறது. கண்மணியே, கடந்த காலத்தில் நடந்த விஷயம் பற்றி கவலைப்படக்கூடாது. எதிர்காலத்தில் நடக்கப் போகும் விஷயங்கள் பற்றியும் யோசிக்கக்கூடாது. நிகழ்காலம் மட்டுமே உன் கையில் உள்ளது. லட்சியத்தை அடைய விரும்புவன் நிகழ்காலத்தில் மட்டும்தான் வாழ்வான். பந்த பாசமோ துன்பத்திற்கு முக்கிய காரணமாக உள்ளது. இப்போது இன்பமாக வாழ வேண்டுமென்றால் பற்றற்ற நிலையில் இருக்கணுமே. யார் ஒருவர் எதிர்காலத்தை சந்திக்க இருக்கிறார்களோ, கிடைக்கும் சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்கிறார்களோ, அவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். வெறும் அதிர்ஷ்டத்தை நம்புபவன் அழிந்து போவான். ஆன்மீக வழியில் வாழாதவன் வாழ்ந்தும் இறந்தவனாவான். ஆன்மீக வழியில் வாழ்ந்தவன் இறந்தாலும் உயிருள்ளவன் ஆவான். அதனால் கிடைப்பதை அறிந்து திருப்தி கொள். நீ செய்யும் நல்ல காரியங்களே நல்லது பெறச் செய்கிறது. உன் செய்கையின் மூலம் நான் அறிந்ததோ பல பல தங்கமே. இனிப்பார், உனக்கு அதிர்ஷ்ட காற்று வீச தொடங்கிவிட்டது. இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்கப் போகிறது. ஆனந்த கண்ணீர் மட்டும்தான் உனக்கு இனி. நாளை காலை அருமையான விடியலாக விடியப் போகிறது. நாளை சனியில் அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது என் பிள்ளைக்கு. நீ எதிர்நோக்கிய நல்ல செய்தி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. மகிழ்ச்சியுடன் தூங்கு, மனநிறைவோடு தூங்கு, சந்தோஷமாக தூங்கி எழு. உன் அப்பா இருக்கும்போது எதற்கு கவலைப்படுகிறாய்?
மிகுந்த கவலையிலும் கஷ்டத்திலும் இருக்கின்ற உன்னை உன்னுடைய விதியிலிருந்து மாற்றப் போகிறேன். கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போகும் அல்ல, கரைந்து போகும். காணாமல் போனால் எங்காவது நிற்கும், இது கரைந்து போகும். இனி நீ செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். என்னடா இது, எனக்கு மட்டும் அந்த சோதனை, எதை செய்தாலும் தோல்வி, எல்லாவற்றிலும் கஷ்டம் என்று புலம்பிக் கொண்டிருந்தாய் அல்லவா? உன் வாழ்க்கையை வெறுத்து தள்ளிவிட முடியாது, வாழ்ந்துதான் ஆக வேண்டும். கொஞ்சம் பொறுமையோடு இரு. என் நாமத்தை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லிக்கொண்டே இரு. எல்லா பாவங்களிலுமிருந்தும் நீ சீக்கிரம் விடுபட்டு விடுவாய். அதற்கு பிறகு நீ மிகச்சிறந்த பாக்கியசாலியாகி விடுவாய். அது மட்டுமல்ல, நீ என் செல்ல பிள்ளையாகி விடுவாய். அதற்கான ஆரம்பத்தை இப்போதே துவக்கிவிடு. நல்ல எண்ணங்களுடன் இருந்தால் நல்ல செயல்கள் உனக்கு நடக்கத் தொடங்கிவிடும். உனக்கு அக்கணமே சரியான வாழ்க்கை ஆரம்பமாக தொடங்கிவிடும். எல்லாம் நன்மைக்கு. இனி உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. என் செல்வமே, சூழ்நிலைகளுக்கு ஏற்ப வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதுதானே வெற்றிகரமான வாழ்க்கையின் பூரண ரகசியம். இந்த உண்மையை நீ உணர்ந்து விட்டாலே போதுமே, வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம் கிடைத்துவிடும். தெளிந்த நீரோடை போல மனது தெளிவாக இருக்கணும்னா சிலவற்றை நீ கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும் தங்கமே. உன்னிடம் இல்லாத ஒன்றை எண்ணி ஏக்கம் கொள்வதுதான் உன் நிம்மதியை கெடுத்து விடுகிறது. மகிழ்ச்சி என்பது இன்னொருவரால் வரக்கூடியது அல்ல. மகிழ்ச்சியோ துன்பமோ இதில் எதை தேர்ந்தெடுக்கப் போகிறாய் என்பது உன்னிடம் மட்டும்தான் உள்ளது. மகிழ்ச்சி என்பது உன் கையில் இருக்கக்கூடியது. அதற்கு முதல் படியாக உன் தேவைகளை கட்டுக்குள் கொண்டு வருவது மிக மிக அவசியம் தங்கமே. இதை புரிஞ்சுக்கோ தங்கமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நல்லதை நினைத்து நல்லதை செய்பவர்களுக்கு எந்த துன்பமும் நெருங்க விட மாட்டேன். நீ நல்லது மட்டுமே செய்ய வேண்டும் என்று எண்ணுகிறாய். உன் எண்ணம் தூய்மையாக இருக்கும்படி நீ நடந்து கொள்கிறாய். அப்படி இருக்கும்போது உனக்கு எந்த துன்பமும் வராது. நிச்சயம் நீ மகிழ்ச்சியாகத்தான் வாழப்போகிறாய். மற்றவர்கள் சந்தோஷப்படுவதை பார்த்து நீயும் சந்தோஷப்படுகிறாய். இந்த நல்ல மனதிற்கு உனக்கு எப்போதும் சந்தோஷமே கிடைக்கும். என் பிள்ளையின் குணம், இந்த சாயின் பிள்ளையின் குணம். மற்றவர்கள் சந்தோஷப்படுவதை பார்த்து நீயும் சந்தோஷப்படுகிறாய். இந்த நல்ல மனதிற்கு உனக்கு எப்போதும் சந்தோஷம் மட்டுமே கிடைக்கும். நீ மகிழ்ச்சியாக இருந்து உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழப்போகிறாய் மகளே. கவலையை மற, யாரை பற்றியும் கவலைப்படாதே. உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றி மட்டுமே யோசி. உன் எதிர்காலம் சிறப்பாக அமையும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. மறந்துவிடாதே உன் சாயின் சத்திய வாக்கு. யாருக்காகவும் தயவு செய்து யாருக்காகவும் எதற்காகவும் அஞ்சி பயந்து உன் வாழ்க்கையை நரகமாக்கி கொள்ளாது. எந்த அளவுக்கு யாருக்கு விட்டு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு மட்டும் விட்டு கொடு தங்கமே. ஏமாளியாக வாழ்ந்து விடாதே தங்கமே. சமாளிக்கும் திறமையை இப்போதிருந்தே வளர்த்துக்கோ. உன் எதிர்காலம் இரட்டிப்பான மகிழ்ச்சியோடு நிச்சயமாக இருக்கும், இருக்கச் செய்வேன்.
தானாக நல்ல விஷயங்கள் அனைத்தும் உன்னை தேடி வரும். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை தங்கமே. என் செல்வமே, நாளை உனக்கு திருப்பம் தரும் நாள் தங்கமே. நீ இன்று வரை நடக்குமா நடக்காதா என்று தவித்து கொண்டிருந்த விஷயம் நாளை சனியில் நிச்சயமாக நடந்துவிடும். பல நாட்கள் வைக்கப்படும் என்னுடைய வேண்டுதல் தாமதமாகி தாமதமாகி நாளைய தினத்திற்கு வந்துவிட்டது. இந்த விதமாக இழுத்து கொண்டே போவது நல்லதல்ல என்று நினைத்து என்னிடம் விழுந்து வேண்டினாய். ஏதோ அது நிறைவுக்கு வருகிறது. நம்பிக்கை பொறுமை என்பதை உன் கைக்குள் பொக்கிஷமாக வச்சுக்கோ. பொறுமையாக இரு தங்கமே. உனது சகலத்தையும் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். முதலில் தைரியத்தை கடைப்பிடிச்சுக்கோ. எந்த வேலையும் சுலபமாக முடிந்துவிடும். துணிவே வாழ்வின் துணை என்பது உனக்கு தெரியாதா என்ன? தைரியத்தை வளர்த்துக்கோ. சுயநலமற்று இருந்தால் இன்பம் மட்டுமே கிடைக்கும். துக்கமும் உன்னை நெருங்காது. தீமைகள் வந்தால் அது உன்னை பக்குவப்பட வச்சுக்கொள்ளது என்பதை ஏற்றுக்கோ. தோல்வி தோல்வி என நினைத்து கொண்டு காலத்தை கடத்தாதே. நீ ஜெயிக்கப் போகிறாய். இன்ப அதிர்ச்சி உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. மகிழ்ச்சியோடு காத்திரு தங்கமே, மகிழ்ச்சியோடு காத்திரு. நீ வலியை தூக்கி எறிந்து தொடர்ந்து நடைபோட்டு வீர நடைபோட்டு பயணித்தால் இறுதியில் உன் கால்கள் மலர்கள் நிறைந்த செம்மையான பாதையில் பயணிக்கும். பொறுத்திருந்து பார். நாளை நல்ல விதமாக உதயமாக போகிறது. உனக்கான நாளாக நடக்கப் போகிறது. அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது. நல்ல திருப்பமாக இருக்கப் போகிறது. இப்போது நிம்மதியாக தூங்கி எழு. சாயிருக்க பயமே நின்று நம்பிக்கையோடு தூங்கி எழு. நாளை விடியலில் உனக்கு அற்புதம் ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.